Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா venblusani juice தாங்க போட போறோம். அதுவும் என்னோட ஸ்டைல்ல நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி குடிப்பேன்றதாங்க உங்க கூட ஷேர் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஜூஸ்ல எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லங்க மூணு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அது என்னென்னன்றத பார்க்கலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சம்மர் டைமுக்கு பாடியில டீஹைட்ரேட் ஆகாம நம்ம பாடியை நல்லா கூலாவே வச்சிருக்கோம். செகண்ட் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா அல்சர் பெயின் உள்ளவங்களுக்கு இந்த ஜூஸ் எடுக்கும் போது ஃபுல்லாவே கியூர் ஆகுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒண்ணு, வெயிட் லாஸ்க்கு இந்த ஜூஸ் ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்குங்க. இந்த ஜூஸை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நான் எப்படி குடிப்பேன்றதை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ven பூசணி எடுத்திருக்கேங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இது ஷாப்ல பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறையவே பெருசா கிடைக்கும். அது மாதிரி பெருசா வாங்கிட்டு வந்து அந்த அளவுக்கு யூஸ் இல்லைங்க. ஃப்ரிட்ஜ்ல வச்சும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதே டைம் பாத்தீங்கன்னா வெளியில வச்சுமே யூஸ் பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜ்ல வச்சாவே குமுந்து போன மாதிரி பொதக் பொதக்குன்னு ஆயிடும். வெளியில இருந்தாலுமே பாத்தீங்கன்னாலும் கொசு மிச்சி ரொம்ப அசிங்கமா இருக்கும். அது குடிக்கவும் முடியாது நம்மளால. அதனால அப்பப்போ ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டாவே போதும். இந்த ஒரு பீஸ்லயே பாத்தீங்கன்னா ஒன் வீக்குள்ள ஜூஸ் நம்ம அழகா ரெடி பண்ணிடலாம். இந்த பூசணிக்காய் வாங்கும் போது நம்ம மெயினா ஃபாலோ பண்ற ஒரே விஷயம் என்னன்னா, வாங்கும் போது நல்லா அழுத்தமா நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்கணுங்க. கொஞ்சம் லூசா வந்து வதங்கி இருந்தா கூட அந்த டேஸ்ட் வந்துட்டு நமக்கு டிஃப்ரெண்ட் ஆகும், குடிக்க முடியாது. அது ஒண்ணு மட்டும் மெயினா பார்த்து வாங்கி எடுத்துட்டு வரணும். இதை வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம ஜூஸ் போட்டு நான் பண்ற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அப்போதான் பாத்தீங்கன்னா அந்த ரியல் ஃப்ரெஷ்னஸா குடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் எப்படி குடிப்போம் அது மாதிரி முகம் சுழிக்காம நல்லா ஸ்விப் பண்ணி குடிக்கலாம். சரி வாங்க இப்ப பாருங்க, இதுல வந்து தோல் வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தோலை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது பீலர் வச்சு எல்லாம் பீல் பண்ணி எடுக்க முடியாது. கத்தி வச்சு தோலை நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கிட்டு இது மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸா நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன சின்ன கியூப்ஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா பெருசு பெருசா நம்ம கட் பண்ணி போட்டிருந்தோம்னா மிக்ஸி ஜார்ல போட்டு அரைக்கும் போது பாத்தீங்கன்னா ஃபைன் பேஸ்டா வராதுங்க. அதனாலதான் இந்த சின்ன சின்ன பீஸா போட்டா நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு வந்துரும். இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி பாத்தீங்கன்னா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிருக்கேன். ஆட் பண்ணி இது நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். ஒரு துளி கூட தண்ணியே ஆட் பண்ணல. அந்த காயில உள்ள தண்ணி புதினா கொத்தமல்லி வச்சுதான் நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன். பாருங்க எந்த அளவுக்கு எவ்வளவு ஒரு சாஃப்டா இருக்குன்னு. நம்ம குட்டி குட்டியா நம்ம கட் பண்ணி போட்டதுனாலதான் இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்டா வந்திருக்குது. இந்த அளவுக்கு ஃபைனா அரைச்ச பேஸ்ட ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் கட்டி ஸ்டோர் பண்ணி வைக்கிற ட்ரேல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உங்ககிட்ட சிலிக்கான் மோல்டு இருந்தா கூட சிலிக்கான் மோல்டுல ஊத்தி இதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாத்தையுமே இதுல ஊத்திட்டேன். நான் கொஞ்சம் சிலிக்கான் மோல்டுலயுமே கொஞ்சம் ஊத்திருக்கேன். இதை ஊத்தி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஃப்ரீசர் உள்ள வச்சிடலாம். நமக்கு தேவைப்படுறப்ப மட்டும் ஒன்னு ஒரு ஒரு பீஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாத்தீங்கன்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷா செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும். மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கையும் பார்த்துட்டு இதையே ரெடி பண்ணி குடிக்கவும் முடியாது. அதனால இதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம மார்னிங் ஸ்கூல் அனுப்புறதோ ஆபீஸ் போறதோ இந்த ஒர்க்லயே இருந்துருவோம். இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம காலையிலேயே எழுந்ததுமே இந்த ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து ஒரு கிளாஸ்ல போட்டுட்டு நம்மளோட மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இது பாத்தீங்கன்னா மெல்ட் ஆகிருக்கும். அதுல நம்ம ஆட் பண்றதெல்லாம் இன்கிரீடியன்ட் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம இதையும் குடிச்சுக்கலாம், மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கையுமே முடிச்சுக்கலாம். இப்ப பாருங்க இதை எப்படி குடிக்கலான்றத பாக்கலாம். இப்ப இந்த ஐஸ் கியூப்ஸை மார்னிங் எழுந்ததுமே எடுத்து ஒரு கிளாஸ்ல போட்டுடலாம். கூட தேவையான அளவு தயிர் எடுத்துக்கலாம். இந்த தயிருமே பாத்தீங்கன்னா வீட்டுல காய்ச்சின பசும்பால் தயிர் தாங்க, நல்ல வாசனையாவே இருக்கும். இது ப்ரிப்பேர் பண்ணும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு கொஞ்சமா சாதம் எடுத்து தண்ணி ஊத்தி வச்சிருப்பேன். அந்த தண்ணியுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் டிராப்ஸ் பாத்தீங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை குடிச்சோம்னா சூப்பர் டேஸ்டியாவே இருக்குங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே அந்த தயிர் நம்ம ஆட் பண்ணிருக்கும் போது அந்த தயிரோட ஸ்மெல்லு தான் வரும். இதுல புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிருக்கிறதுனால அந்த பிளேவருமே சூப்பரா இருக்குங்க. அந்த பூசணியோட ஸ்மெல் வந்து டாமினேட் ஆகாது. ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஜூஸ்ங்க. அதுவும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஜூஸ். கண்டிப்பா நான் சொன்ன மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம்.